ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான மத்தி மீன் குழம்பும் மத்தி மீன் வறுவலும் தாங்க பார்க்க போகிறோம். மீன் குழம்பு இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிட்டாதான் நல்லா ருசியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சீங்கன்னா ஒரே நாள்லயே மீன் குழம்பு காலியாயிடும். அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான மீன் குழம்பும் நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கிற மாதிரி மீன் வறுவலும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கிலோ அளவுக்கு மத்தி மீன் வாங்கி வச்சிருக்கேங்க. தலைப்பகுதியையும் வயிறு பகுதியை மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு தலையை வெட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நாலஞ்சு வாட்டி தண்ணியில கழுவிட்டு உப்பு சேர்த்து ஒரு டைம் கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். மீன் வறுவலுக்கு மசால் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்காக மண் சட்டி எடுத்திருக்கேங்க. இதுல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். காரம் வந்து கொஞ்சம் தூக்கலா இருந்தா நல்லா இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்திருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கறனால நம்மளுக்கு நல்லா வந்து மேரினேட் ஆகி நம்மளுக்கு மசாலா உதிராம கிடைக்கும். இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் போல பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு உங்க தேவைக்கான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுலயே ஒரு மீடியம் சைஸ் இருக்கிற மாதிரி லெமன்ல ஒரு அரை லெமன் மட்டும் பிழிஞ்சு சேர்த்துக்கிறேங்க. லெமன் ஜூஸையும் சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மசால் பரட்டி எடுக்கும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும், மீன் சாப்பிடும்போது நல்லா ருசியாகவும் இருக்குங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா பெரட்டிட்டேன். இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சாந்து மாதிரி குழச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, மீனுக்கு இந்த மாதிரி மசால் வந்து நல்லா சாந்து மாதிரி குழச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் நம்ம மீனை வந்து போட்டு பெரட்டிக்கலாம். இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கிற மீனை வந்து முழுசு முழுசாக இருக்குது. கொஞ்சம் பெரிய மீனாக இருக்கிறனால நான் வந்து லைட்டாக இதில் கீரல் வந்து போட்டுக்கிறேன். ரொம்ப பொடி மீனாக இருக்குன்னா நீங்கள் கீரல் போட தேவையில்லை. இந்த மாதிரி போட்டு எடுக்கும்போது மசாலா உள்ளே எல்லாம் இறங்கி ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இந்த மாதிரி அழகாக கீரல் போட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ அவ்வளோதான். எல்லா மீன்லேயும் இதே போலவே கீரல் போட்டு நான் இந்த மாதிரி மசாலோடவே சேர்த்துட்டேன். இப்போ மசால் வந்து நல்லா உள்ளே இறங்கி கிடைக்கிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்குவோம். நல்லா உள்ளே எல்லாம் வயிறு பகுதியில எல்லாம் மசால் உள்ளே வந்து நல்லா தடவி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக மசாலா வந்து நல்லா தடவி விட்டுட்டேங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். நம்ம ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் போல் மீனை வந்து நல்லா ஊற வச்சுட்டு செய்யும் போது மீன் வறுவல் ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாங்க. மீன் குழம்பு செய்யறதுக்காக ஒரு லெமன் சைஸ் அளவு இருக்கிற மாதிரி புளி எடுத்திருக்கேங்க. சுடுதண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாம். நம்ம குழம்புக்கு மசால் வதக்கி அரைக்கிறக்குள்ள புளி நல்லா ஊறி வந்துடும். அதுக்கப்புறமா கரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இது இருக்கட்டும். அடுப்பில் சட்டி வச்சிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் போல் வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க.
இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஆனால் மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது ருசி ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதோடவே பத்து பல்லு பூண்டை சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட நிறம் மாறி நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட நிறம் மாறி நல்லா வதங்கி வந்துருச்சு. இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் மட்டும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துனீங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மிளகாய் பொடி மல்லிப்பொடியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு மசால் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நம்ம மசால் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். அடுப்பில் சட்டி வச்சிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தாளிப்புக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி நல்லா சீக்கிரமாவே சாஃப்ட் ஆயிடும். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் போல பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. பெருங்காய பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. புளித்தண்ணி சேர்த்துட்டு புளித்தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேம்ல ஒரு ரெண்டு நிமிஷம் போல புளித்தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, புளித்தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசால் வந்து சேர்த்துக்கலாம். மசால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். மசால் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். மிக்சி ஜாரை அலசி ஒரு அரைக்கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். மீன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே குழம்பு வந்து கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நான் விட்டுருந்தேன். நல்லா குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா ஸ்ப்ளிட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மத்தி மீனை சேர்த்துக்கலாம். மத்தி மீனுக்கு பதிலாக நீங்கள் வேற எந்த மீன் வேணால் இந்த குழம்புல சேர்த்து செய்யலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மீன் சேர்த்துட்டு மெதுவாக மட்டும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிருவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்குங்க. அவ்வளோதான். பாருங்க, நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆயிட்டு நம்மளோட குழம்பு நல்லா கம கமன் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ஸ்டவ்வை வந்து நான் அணைச்சிட்டேன். மண் சட்டிங்கிறனால மறுபடியும் கொதிச்சிட்ருக்கு. ஸ்டவ்வை அணைச்சிட்டு உடனே வந்து கலந்து விட வேண்டாம். கலந்து விடுறதுக்கு முன்னாடி மேலே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா கம கமன்னு வீடே மணக்கிற மாதிரி மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மத்தி மீன் குழம்பு பாருங்கள், உடையாமல் சூப்பர் டேஸ்ட்டில் ரெடி ஆயிருக்கு. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. தேங்காய் எதுவுமே சேர்க்காம நம்ம சூப்பராக மீன் குழம்பு ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம மத்தி மீன் குழம்ப இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றக்கும் சாதத்தோட வச்சு சாப்பிட்றக்கும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த மீனும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. நான் ஒரு மணி நேரம் போல் அப்படியே விட்டுட்டேங்க. இப்போ நம்ம மீன் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்காக தவா வந்து வச்சிருக்கேங்க. மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிறேன். நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம், இல்லை வடைச்சட்டியில் பொரிச்சு எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி தவா யூஸ் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ மீனை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மீன் வந்து போட்டுக்கோங்க. மீனை சேர்த்துட்டு உடனே வந்து திருப்பி விடக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. மீன் வந்து நல்லா பாட்டமில் வெந்ததுக்கு அப்புறமா மெதுவாக திருப்பி விட்டீங்கன்னா மீன் உடையாம பிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே நான் விட்டுருந்தேன். மீன் பாட்டமில் நல்லா வெந்துருச்சு. மசாலும் நம்மளுக்கு உதிராமல் கிடைக்கிது பாருங்க. நம்ம உடனே உடனேவே திருப்பி விட்டோம்னா மசாலாலாம் அப்படியே வந்து அந்த பேன்லேயே ஒட்டிக்கும். நல்லா மீன் வெந்ததுக்கு அப்புறமா மெதுவாக இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். நான் ஒவ்வொரு மீனாக இந்த மாதிரி மெதுவாக திருப்பி எடுத்துக்கிறேன். நல்லா டேஸ்டியான மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளோட மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெளியே எடுத்துக்கலாம். மெதுவாக ஒவ்வொரு மீனாக உடையாம பொறுமையாக வந்து மீனை சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கீரல் போட்டு மீன் வந்து பொரிச்சிருக்கிறனால மசாலாலாம் உள்ளே இறங்கி ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் மீன் வறுவலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரச சாதத்தோடையும் சாம்பார் சாதத்தோடையெல்லாம் வச்சு சாப்பிட அல்டிமேட்டாக இருக்கும். இதே போல் மீன் வறுவலையும் மீன் குழம்பையும் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ சுட சுட சாதத்தோட மீன் குழம்பையும் மீன் வறுவலையும் நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.